Six men muna bawa, bawa ma ṣe jaba ndi baawe ndi baawa, ndi baawa ma ṣe jaba ndi baawa. கேட்பாங்க நான் வெட்டிங் எடுக்கணும் இங்க கேட்பாங்க எனக்கு வெட்டிங்ல லைட்ட மொபைல் கீழா இருக்காம ஐயா சங்கர் அவர்கள் அம்மா ராஜேஸ்வரி அவருடைய உதவி அருமை சகோதரி கீர்த்தி ஸ்ரீ அவர்களுக்கும் இந்த அற்புதமான நேரத்தில் ஆண்டவன் சாட்சியாக ஆண்டவன் சாட்சியாக இரண்டு மனமும் கூட ஒரு மனமாக இணைந்திருக்கிறது ஆண்டவன் நமக்கெல்லாம் பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் இந்த அற்புதமான நிகழ்ச்சியில நாமும் பங்கேற்க கொடுத்திருக்கேன் என்னோட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எல்லா அன்பு தலைவர்களும் வந்திருக்கிறார்கள்

அப்பறவான ஒன்றாக சேர்ந்து முயற்சித்தால் மட்டும்தான் ஒரு திருமணம் இன்னைக்கு இரண்டு மனதில் ஒன்றாக சேர்ந்துதான் இரண்டு குடும்பங்கள் இரண்டு சொந்தங்கள் அண்ணன் தம்பிகள் புதிய உறவுகள் பழைய உறவுகளை புதுப்பிக்கின்றோம் எல்லா உறவுகளும் ஒன்றாக சேர்ந்து

இணைகின்ற ஒரு சாதாரண நேரம் சேர்ந்து அற்புதமான வாழ்த்துவோம் வாழ்க்கையை சென்மையாக ஒரு கணவன்மனைகள் இப்படி போல் இருக்க வேண்டும் என்று நேரத்தில் வாழ்த்துவோம் என்று சொன்னது இந்த நெகிழ்ச்சமான சமயத்தை அன்பட்ச போது பொறுப்பிறப்பாக காரணம் ஒரு மகள்மத்திற்கு மனைவியாக வந்தாலும் கூட உங்களுடைய தந்தை தாய்க்கு மகளாக குடும்பத்துக்கு வர்றார் ஆனால் உங்களுடைய பொறுப்பின் ரொம்ப அதிகம் இன்னைக்கு அவருடைய தண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் தான் கடைசியாக வரக்கூடிய கண்ணீராக அவருடைய அன்பு அரவணைப்பு ஆதரவு மேலே இருந்து ஆண்டவன் சாட்சியாக இந்த குழந்தைக்கு இருக்கு அதனால நீங்க இந்த பாப்பாவை நல்லா பார்த்துக்கணும் எப்பொழுதுமே இந்த இருந்து கதி வரக்கூடாது உங்களுடைய பொருள் அதே போல அண்ணன் கரணி இருக்கட்டும் அக்கா பாஜியவதியாக இருக்கட்டும் ஆலச்சிறந்த மனிதர்கள் ஆலச்சிறந்த மனிதர் ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதற்கு இலக்கணம் நம்முடைய அருமை அண்ணன் என்ன முருகேஸ்வரன்

கொடுத்துருக்கலாம் திருமணத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிரோ பொருளா இடையே கூட ரொம்ப கொடுக்கக்கூடிய அந்த மங்கலமான தாழிய மக்களோரும் ஆண்டவர்கள் வெளியில் எடுத்து ரொம்ப அற்புதமான ஒரு திருமணம் பாழியாக எவருக்கு பேர் பதிலே முன்னோட சொல்லி எங்கள் கண்களைப்பாக நான் பேசுகிறேன் நல்லா நல்ல ஒரு

はい。<laughs>